ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் 20ஆம் தேதி 8 மணி முதல் 9 மணி வரை இரவு.
வெறும் 1800 ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. தமிழகத்தில் 2026 தேர்தலை முன்னிட்டு திமுக தீவிரமாக பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. குறிப்பாக 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு கட்சியினர் உழைக்க வேண்டும் என்று அந்த கட்சியின் தலைவர் முதலமைச்சர் MK.STALIN அறிவுறுத்தி வருகிறார். மேலும் அண்மையில் நடந்த மதுரை திமுக பொதுக்குழு கூட்டம் திமுகவினர் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வருகின்ற ஜூன் 7ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்கவுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி, முதலமைச்சர் MK.STALIN தலைமையில் மாவட்ட கழக செயலாளர்கள், பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பார்வையாளர்கள் கூட்டம் வருகின்ற ஜூன் 7ஆம் தேதி காலை காணொலி காட்சி வழியாக நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் அனைவரும் தவறாது பங்கேற்க வேண்டும் எனவும் உறுப்பினர் சேர்க்கை தொடர்பான முக்கிய ஆலோசனைகள் இதில் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.